பார்லர் வேணாம். வெறும் ஒன்பது எளிய படிகளில் நோ makeup லுக் தோற்றத்தை பெறலாம். முதலில் முகத்தை சுத்தம் செய்யுங்கள். லேசான மாய்ஸ்சரைசரை பயன்படுத்துங்கள். மேலும் உங்கள் சருமத்தை நீரேற்றமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்க குறைந்தபட்சம் S P F முப்பது உள்ள சன் ஸ்கிரீனை பயன்படுத்துங்கள். கனமான ஃபவுண்டேஷன்களை தவிர்த்து நிறமுள்ள மாய்ஸ்சரைசர், பிபி கிரீம் அல்லது ஷீர் ஃபவுண்டேஷன் ஆகியவற்றை தேர்வு செய்யவும். அதை விரல் அல்லது ஸ்பாஞ்சு கொண்டு நன்றாக பரப்பிவிடுங்கள். கன்சீலரை முழுவதும் பூசுவதற்கு பதிலாக தேவையான இடங்களில் மட்டும், கண்களுக்கு கீழே, மூக்கைச் சுற்றி அல்லது தழும்புகள் உள்ள இடங்களில் பயன்படுத்தவும். கிரீமி நிற கன்சீலரை தேர்வு செய்யவும். கிரீம் அல்லது திரவ பிளஷ் இயற்கையான பனி போன்ற தோற்றத்தை அளிக்கும். உங்கள் கன்னங்களில் சிறிதளவு தடவி விரல்களால் தேய்க்கவும். உங்கள் சரும நிறத்தை பொறுத்து பீச்சி, ரோசி அல்லது பவள நிறங்களை தேர்வு செய்யவும். நிறமுள்ள புருவ ஜெல் அல்லது புருவ பென்சிலை பயன்படுத்தவும். உங்கள் இயற்கையான புருவங்களை மிகவும் வரையறுக்கப்பட்டதாக தோன்றச் செய்யாமல் மேம்படுத்துவதே குறிக்கோள். கொஞ்சம் நடுநிலையான தோல் நிறமுள்ள ஐ ஷேடோ பயன்படுத்தவும். ஒரு நுட்பமான இயற்கையான தோற்றத்தை கொடுக்க கிரீம் ஷேடோ பயன்படுத்தலாம். இமை முடிகளில் கவனம் செலுத்தி லேசான மஸ்காராவை பூசவும். இன்னும் இயற்கையான விளைவை நீங்கள் விரும்பினால் பழுப்பு நிற மஸ்காராவை முயற்சிக்கவும். உங்கள் முகத்தின் கன்ன எலும்புகள், புருவ எலும்புகள் மற்றும் மூக்கின் நடுப்பகுதி போன்றவற்றில் திரவ அல்லது கிரீம் ஹைலைட்டரை பயன்படுத்துங்கள். அதிகப்படியான பளபளப்பை காட்டாமல் இயற்கையான ஒளிரும் பளபளப்பை தரும் அளவுக்கு போடுங்கள். கனமான உதட்டுச் சாயங்களை தவிர்த்து உங்கள் இயற்கையான உதட்டு நிறத்திற்கு நெருக்கமான நிழலில் ஈரப்பதமூட்டும் லிப்பாமை தேர்ந்தெடுங்கள். அவ்வளவுதான், நோ மேக்கப் லுக் கிடைத்துவிடும்.